வெளிநாட்டு சுற்றுலா பயணி துன்புறுத்தல், தெருவோர உணவு வியாபாரி அதிரடி கைது. விசேட அதிரடி படையினருக்கு துப்பாக்கிச் சூட்டு பயிற்சி, காவல்துறை மா அதிபரின் அதிரடி உத்தரவு. ஜனாதிபதி தேர்தலில் விஜயதாச ராஜபக்ச, முன்னாள் பிரதி அமைச்சர் பாலித தேவரப்பெரும திடீர் மரணம். இலங்கையில் இன்று முதல் புதிய விசா நடைமுறை. ஜாலில் இரு பெண்கள் மீது வாள்வெட்டு, இளைஞன் எடுத்த விபரீத முடிவு. வவுனியாவில் இளம் குடும்பஸ்தர் மீது போலீசார் தாக்குதல். பட்லரின் அதிரடி ஆட்டத்தால் கொல்கத்தா அணியை வீழ்த்திய ராஜஸ்தான். வெளிநாட்டு வாடிக்கையாளரிடம் கொத்துரொட்டிக்கு அதிக தொகையை வசூலிக்க முயன்ற தெருவோர உணவு விற்பனையாளர் அவரை வாய்மொழியாக துன்புறுத்தியதால் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சுற்றுலா பயணி தெருவோர உணவுக் கடை ஒன்றுக்கு சென்று கொத்துரொட்டியின் விலையை விசாரித்துள்ளார். இதன்போது கொத்துரொட்டியின் விலை ஆயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் என கடைக்காரர் தெரிவித்த நிலையில் அதிர்ச்சியடைந்த சுற்றுலா பயணியை விரும்பினால் வாங்குங்கள், இல்லையென்றால் சென்று விடுங்கள் என வார்த்தையால் துன்புறுத்தியுள்ளார். வார்த்தையால் துன்புறுத்தியுள்ளார் உணவக உரிமையாளர். இந்த சம்பவத்தை காணொலியாக பதிவாக்கிய குறித்த சுற்றுலா பயணி அதனை சமூக ஊடகங்களில் பரவலாக பரப்பிய நிலையில் சுற்றுலா பயணிகள் எதிர்கொள்ளும் அதிகப்படியான கட்டணம் மற்றும் துன்புறுத்தல்கள் குறித்து கவனத்தை ஈர்த்தது. இதனை அடுத்து அந்த தெருவோர உணவுக்கடை உரிமையாளர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் அவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடாத்த விசேட அதிரடி படையினருக்கு விசேட பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். எல்பிட்டிய காவல்துறை பிரிவிற்கு விஜயம் செய்திருந்த போது அவர் நேற்றைய தினம் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி தப்பிச் செல்லும் பாதாள உலக குழு உறுப்பினர்களை மோட்டார் சைக்கிள்களில் துரத்திச் சென்று துப்பாக்கிச்சூடு நடாத்த பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக அவர் கூறியுள்ளார். விசேட அதிரடிப்படையைச் சேர்ந்த நூறு பேருக்கு இந்த விசேட துப்பாக்கிச் சூட்டு பயிற்சி வழங்கப்பட உள்ளது. எதிர்வரும் மூன்று மாத கால பகுதியில் இந்த நாட்டிலிருந்து போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழு செயற்பாடுகள் இல்லாதொழிக்கப்படும் என அவர் உறுதியளித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுமாறு பல்வேறு தரப்பினர் தம்மிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளதாக அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து எதிர்காலத்தில் தீர்மானிக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பல்வேறு தரப்பினர் தம்மிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். குறிப்பாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மத்திய செயற்குழுவில் அங்கம் வகிக்கும் பலர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுமாறு கோரியுள்ளனர். பௌத்த தேரர்கள், ஏனைய மத தலைவர்கள் உள்ளிட்ட தரப்பினரும் இவ்வாறானதொரு கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.
இந்த கோரிக்கைகள் குறித்து நன்றாக சிந்தித்து எதிர்வரும் வாரங்களில் இறுதி தீர்மானத்தை அறிவிக்க உள்ளேன். நாட்டின் எந்த ஒரு அரசியல் கட்சி மீதும் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. எதிர்வரும் தேர்தல் வித்தியாசமானது, தீர்மானம் மிக்கது. கட்சியை பார்த்து வாக்களிக்கும் முறை மாறி போட்டியிடும் நபரை கருத்தில் கொண்டு வாக்களிக்கும் முறை உருவாகும் என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதியமைச்சர் பாலித தேவரப்பெரும நேற்று திடீரென உயிரிழந்துள்ளார். நேற்று திடீரென உயிரிழந்துள்ளார். மின்சாரம் தாக்கியதில் இவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழக்கும் போது அவருக்கு வயது அறுபத்தி நான்கு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதியமைச்சர் பாலித தேவரப்பெரும மக்களிடத்தில் அதிக செல்வாக்கை பெற்றவராக காணப்பட்டார். கடந்த காலங்களில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்கள் மற்றும் நோய் தாக்கங்களின் போது மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்களுக்கு உதவி செய்வதில் மிக மும்முரமாக செயற்பட்டு பலரால் பாராட்டப்பட்ட ஒருவர். குறிப்பாக கிராமத்து மக்களிடத்தில் அதிக வரவேற்பை பெற்றவராகவும் இவர் இருந்து வந்துள்ளதோடு நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தின் பின்னர் செயற்பாட்டு அரசியலிலிருந்து விலகி அவர் சமூக சேவைகளில் ஈடுபட்டு வந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் நேற்று முதல் புதிய விசா நடைமுறைகளை நடைமுறைப்படுத்துவதாகவும் இன்று முதல் ஆன்லைன் விசா வழங்கும் முறையை அறிமுகப்படுத்துவதாகவும் குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் general H S H J Ilukpitiya தெரிவித்துள்ளார். புதிய முறையின்படி விசா வழங்குவதற்கான கட்டணங்கள், தேவையான வசதிகள் மற்றும் இலங்கையில் தங்கியிருக்கும் காலம் ஆகியவை நவம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பில் விவரிக்கப்பட்டுள்ளன. அறிவிப்பின்படி சுற்றுலா, வணிகம், போக்குவரத்து விசாக்களுக்கான கால அளவு மற்றும் கட்டணங்கள் தொடர்பான விவரங்கள் வெளியாகியுள்ளன. யாழ்ப்பாணம் இளவாலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் தாய் மற்றும் மகள் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடாத்திவிட்டு இளைஞர் ஒருவர் தற்கொலை செய்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று அதிகாலை பண்டத்தரிப்பு பனிப்புலம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது காயமடைந்த தாயும் மகளும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் வாள்வெட்டு தாக்குதலை நடாத்திவிட்டு தப்பிச் சென்ற முப்பத்தி ஏழு வயதான இளைஞன் அப்பகுதியில் உள்ள காணியொன்றில் தற்கொலை செய்து உயிரை மாய்த்துள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த இரண்டு சம்பவத்திற்கும் காதல் விவகாரமே காரணம் என தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியாவில் வெளிநாட்டிலிருந்து வருகை தந்த நபர் ஒருவருடன் இணைந்து புளியங்குளம் போலீசார் இளம் குடும்பஸ்தர் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. வவுனியா சின்னப்பூவரசங்குளத்தைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையே தாக்குதலுக்குள்ளான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட நபர் தெரிவித்ததாவது: விசாரணையொன்று இருப்பதாக புளியங்குளம் போலீசார் என்னை அழைத்தனர். நான் அங்கு சென்ற நிலையில் எனது தொலைபேசி, கைப்பை என்பன பறிக்கப்பட்டு இரு கையிலும் விலங்கு போடப்பட்டது.
போலீஸ் நிலையத்தின் பதில் பொறுப்பதிகாரி உட்பட ஏனைய போலீசாரும் என்னை பிடித்து வைத்திருக்க வெளிநாட்டிலிருந்து வருகை தந்திருந்த நபர் ஒருவர் போலீஸ் நிலையத்திற்குள் வைத்து என்னை தாக்கினார். அத்துடன் என்னை இழுத்துச் சென்ற அவர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்த நபரின் வாகனத்தில் ஏற்ற முற்பட்டனர். இதன்போது நான் பொதுமக்களின் உதவியினை நாடி பிரதான வீதியை மறித்திருந்தேன். பின்னர் மீண்டும் என்னை போலீஸ் நிலையத்திற்குள் இழுத்துச் சென்றதுடன் பதில் போலீஸ் பொறுப்பதிகாரி அவரது சப்பாத்து கால்களால் எனது நெஞ்சில் தாக்கினார். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் என்னிடம் வாக்குமூலம் பெற்றுவிட்டு போலீஸ் நிலையத்திலிருந்து என்னையும் எனது மனைவி பிள்ளைகளையும் வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். போலீசாரின் தாக்குதலினால் உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளமை காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளேன் என தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த விடயம் தொடர்பாக தாக்கப்பட்டவரின் மனைவி வவுனியா மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளதுடன் வைத்தியசாலை போலீசாரிடமும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிரிக்கெட் தொடரில் நேற்றைய ஆட்டம் விறுவிறுப்பு மிக்க ஒரு போட்டியாக அமைந்திருந்தது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகள் மோதிக்கொண்ட இந்த போட்டியில் ராஜஸ்தான் அணி இரண்டு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றியை பெற்றுக்கொண்டது. இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வென்று ராஜஸ்தான் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்த ஆடிய கொல்கத்தா அணிக்கு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பில்சால்ட் பத்து ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்திருந்தார். எனினும் இவருடன் களமிறங்கிய சுனில் நரைன் சிறப்பாக ஆடி சதம் கடந்தார். போட்டி முடிவில் ராஜஸ்தான் அணி எட்டு விக்கெட்டுகள் இழப்புக்கு இருநூற்றி இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்று இரண்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. கொல்கத்தா சார்பில் ஹர்ஷித் ராணா, சுனில் நரைன் மற்றும் வருண் சக்கரவர்த்தி தலா இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.